இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
79வது சுதந்திர தினம் தேசிய கொடி ஏற்றி வைத்து போலீசாரின் அணிவகுப்பு மரியாதை ஏற்ற முதலமைச்சர் ரங்கசாமி. புகழ்பெற்ற வீராம்பட்டினம் செங்கழனி ரமண ஆலய தேர் திருவிழா ஆளுநர், முதலமைச்சர் உட்பட ஆயிரக்கணக்கானோர் பங்கேற்பு. ஆரோவில்லில் போன் பயர் நிகழ்ச்சி, ஏராளமான வெளிநாட்டினர் பங்கேற்று கூட்டு தியானம். புதுச்சேரியில் நடைபெற்ற சுதந்திர தின விழாவில் முதலமைச்சர் ரங்கசாமி தேசிய கொடி ஏற்றி வைத்து போலீசாரின் அணிவகுப்பு மரியாதை ஏற்றுக்கொண்டார். மேலும் ரூபாய் 500 கோடியில் கடல் நீரை குடிநீராக்கும் திட்டம் விரைவில் தொடங்கப்பட உள்ளதாகவும், குடும்பத் தலைவிற்கான ரூபாய் 1000 உதவித்தொகை இதுவரை 70,000 பேருக்கு வழங்கப்பட்டுள்ளதாகவும் தனது சுதந்திர உரையில் முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார். நாட்டின் 79வது சுதந்திர தினம் புதுச்சேரி அரசு சார்பில் கொண்டாடப்பட்டது. கடற்கரை சாலையில் நடைபெற்ற விழாவில் முதலமைச்சர் ரங்கசாமி கொடியை ஏற்றி வைத்து போலீசாரின் அணிவகுப்பு மரியாதை ஏற்றுக்கொண்டார். தொடர்ந்து காவல்துறையில் பல்வேறு பிரிவுகளில் சிறப்பாக செயல்பட்ட காவலர்களுக்கு பதக்கங்கள் மற்றும் பாராட்டு சான்றிதழ் வழங்கினார். மேலும் கடந்த ஆண்டின் சிறந்த காவல் நிலையமாக தேர்வு செய்யப்பட்ட காரைக்காலில் உள்ள TR பட்டினம் காவல் நிலையத்திற்கு விருது மற்றும் ரூபாய் 25,000 ரொக்கப்பரிசு வழங்கப்பட்டது. தொடர்ந்து காவல்துறை, மாணவர் படை உள்ளிட்ட பல்வேறு துறையின் அணிவகுப்பு மரியாதையை முதலமைச்சர் ரங்கசாமி ஏற்றுக்கொண்டார். தொடர்ந்து பல்வேறு பள்ளி மாணவர்களின் கல்கவர் கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றன. இதனிடையே சுதந்திர தின உரையாற்றிய முதலமைச்சர் ரங்கசாமி தனது உரையில் புதுச்சேரியின் மரப்பாலத்திலிருந்து முள்ளோடை வரை உள்ள கடலூர் தேசிய நெடுஞ்சாலையை அகலப்படுத்தி மேம்படுத்த ஒப்புதல் பெறப்பட்டுள்ளதாகவும், 50 MLD கடல் நீரை குடிநீராக மாற்றும் திட்டம் 500 கோடியில் தொடங்கப்பட உள்ளதாகவும், புதுச்சேரி விடுதலை போராட்ட வீரர்களுக்கு வழங்கப்பட்டு வரும் மாத ஓய்வூதியம் 12,000-இலிருந்து 15,000 உயர்த்தி வழங்கப்படும். பெண் குழந்தைகளுக்கான முதலமைச்சரின் அரவணைப்பு திட்டத்தின் கீழ் புதிதாக பிறந்த 5884 பெண் குழந்தைகளுக்கு இதுவரை தலா 50,000 வீதம் ரூபாய் 29.42 கோடி வைப்பு தொகையாக செலுத்தப்பட்டுள்ளதாகவும், அரசின் எந்தவித நிதி உதவியும் பெறாத வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள குடும்ப தலைவிகளுக்கு வழங்கப்படும் ரூபாய் 1000 உதவித்தொகை இதுவரை 70,000 பயனாளிகளுக்கு வழங்கப்பட்டுள்ளதாகவும், விரைவில் இத்திட்டம் அனைத்து குடும்ப தலைவிகளுக்கும் விரிவுபடுத்தப்பட உள்ளதாகவும் தெரிவித்தார். விழாவில் சபாநாயகர் செல்வம், அமைச்சர் நமச்சிவாயம், சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா உள்ளிட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள், அரசு துறை செயலர்கள், அதிகாரிகள் மற்றும் காவல்துறை உயரதிகாரிகள் மற்றும் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரியில் மிகவும் பழமை வாய்ந்த வீராம்பட்டினம் செங்கழுநீரம்மன் ஆலய திரு தேரோட்டத்தினை துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி ஆகியோர் வடம் பிடித்து தொடங்கி வைத்தனர். இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி வீராம்பட்டினம் பகுதியில் உள்ள 1000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஸ்ரீ செங்கழுநீரம்மன் ஆலயம். இவ்வாலயத்தின் ஆடி மாத பெருவிழா கடந்த 7ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தொடர்ந்து தினந்தோறும் காலை சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு இரவு பல்வேறு வாகன சேவை நடைபெற்றது. விழாவின் முக்கிய நிகழ்வான திருத்தேரோட்டம் இன்று நடைபெற்றது. பாரம்பரிய முறைப்படி துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாத், முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம், அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டு திருத்தேரினை வடம் பிடித்து இழுத்து தொடங்கி வைத்தனர். இந்த திருத்தேரோட்டத்தில் புதுச்சேரி மட்டுமின்றி புதுச்சேரி ஒட்டியுள்ள தமிழக பகுதிகளைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு திருத்தேரினை வடம் பிடித்து செங்கழுநீர் அம்மனை வழிபட்டு சென்றனர். பாரம்பரியமிக்க திருத்தேரோட்டம் என்பதால் கோவில் முழுவதும் போலீஸ் தீவிர பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். தீப்பிழம்பின் பின்னணியில் ஜொலித்த ஆரோவில் மாத்ரி மந்திர் சுதந்திர தின விழாவை முன்னிட்டு போன் பயர் ஏற்றி கூட்டு தியானத்தில் ஈடுபட்ட ஆரோவில் வாசிகள். விழுப்புரம் மாவட்டம் வானூர் அருகே அமைந்துள்ளது சர்வதேச நகரமான ஆரோவில். இங்கு இந்திய நாட்டின் 79வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்றுகின்றன. இந்நிலையில் இன்று அதிகாலையில் ஆரோவில் மாத்திர் மந்திர் அருகே உள்ள ஆம்பி தியேட்டரில் இந்திய திருநாட்டின் ஒற்றுமையை வலியுறுத்தும் விதமாக சுதந்திர தினத்தை முன்னிட்டு போன் பயர் ஏற்றப்பட்டு கூட்டு தியானம் சுதந்திர தினத்தை முன்னிட்டு போன் பயர் ஏற்றப்பட்டு கூட்டு தியானம் நடைபெற்றது. இதில் 1000க்கும் மேற்பட்ட பல்வேறு வெளிநாட்டினர் மற்றும் ஆரோவில் வாசிகள் கலந்து கொண்டனர். இந்த போன் ஃபயரில் அருகில் இருந்த மாத்திர் மந்திர் தங்க நிறத்தில் ஜொலித்ததை கண்டு ரசித்து சென்றனர்.
காரைக்காலில் 79வது சுதந்திர தின விழாவில் புதுச்சேரி மாநில அமைச்சர் திருமுருகன் தேசிய கொடியை ஏற்றி வைத்து காவல்துறையினர் அணிவகுப்பு மரியாதை ஏற்றுக்கொண்டார். புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மாவட்டத்தில் நாட்டின் 79வது சுதந்திர தின விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. காரைக்கால் கடற்கரை சாலையில் நடைபெற்ற சுதந்திர தின விழாவில் புதுச்சேரி மாநில அமைச்சர் திருமுருகன் தேசிய கொடி ஏற்றி வைத்தார். இதனையடுத்து அமைச்சர் திருமுருகன் காவல்துறை மற்றும் பள்ளி கல்லூரி மாணவர்கள் அணிவகுப்பு மரியாதை ஏற்றுக்கொண்டார். தொடர்ந்து சுதந்திர தின உரையில் அமைச்சர் திருமுருகன் பேசுகையில், காரைக்கால் மாவட்டம் வளர்ச்சிக்காக புதுச்சேரி அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக கூறினார். சுதந்திர தின விழாவில் பள்ளி மாணவர்கள் பங்கு பெற்ற கண்கவர் கலை நிகழ்ச்சிகள் இடம்பெற்றன. சுதந்திர தின விழாவில் ஆட்சியர் குலோத்துங்கன், முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இந்திய தேர்தல் ஆணையம் பாஜகவுடன் கூட்டு சேர்ந்ததால் வாக்கு திருட்டு நடைபெற்றதாக ராகுல் காந்தி MP வெளியிட்டுள்ள வீடியோ புதுச்சேரி காங்கிரஸ் கட்சி ஊடகத்துறை சார்பில் தமிழாக்கம் செய்யப்பட்டு காங்கிரஸ் கட்சி அலுவலகத்தில் பெரிய திரையில் ஒளிபரப்பு செய்யப்பட்டது. இந்திய தேர்தல் ஆணையம் பாஜகவுடன் கூட்டு வைத்து தேர்தல் முடிவுகளை மாற்றியிருப்பதாக ராகுல் காந்தி MP குற்றம் சாட்டியிருந்தார். இதனை விளக்கிய ராகுல் காந்தி தேர்தல்களில் வாக்கு திருட்டு நடப்பதாகவும் கூறியிருந்தார். அதிலிருந்து இந்த விவகாரம் நாடு முழுவதும் சர்ச்சைக்குரியதாக மாறியிருக்கிறது. இது தொடர்பாக புதுச்சேரி ஊடகத்துறை ஏற்பாட்டில் ராகுல் காந்தி விளக்கமளித்த வீடியோ தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் புதுச்சேரி காங்கிரஸ் கட்சி அலுவலகத்தில் பெரிய திரையில் இன்று ஒளிபரப்பப்பட்டது. இதில் காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவர் வைத்திலிங்கம் MP, முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, கட்சியின் மாநில துணைத் தலைவர் தேவதாஸ், ஊடக பிரிவு தலைவர் RE Sekar ஆகியோர் பங்கேற்றனர். மேலும் வழக்கறிஞர் பிரிவு மாநில தலைவர் மருது பாண்டியன் திருவேங்கிடம் மற்றும் காங்கிரஸ் கட்சியின் மாநில நிர்வாகிகள் தனுசு, இளையராஜா, தயாளன், அசோகன், பிரபு, சூசைராஜ், உதயகுமார், சாம்பசிவம், தேவா, குணபூஷணம், குலசேகரன், சீதாராமன், ராஜாராமன், இளைஞர் காங்கிரஸ் மாநில தலைவர் ஆனந்த பாபு, நாகசத்யா, மோகன் தாஸ், வீரபாண்டியன், அனுசியா, ஆறுமுகம் உட்பட காங்கிரஸ் கட்சியினர் திரளாக கலந்து கொண்டனர். ராமநாதபுரத்தில் நடைபெற்ற அருள்மிகு ஸ்ரீ பிடாரி மீனாட்சி அம்மன் திருத்தேர் வீதி உலாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி மாநிலம் தொண்டமாநத்தம் பிடாரி மீனாட்சி அம்மன் கோவில் தேரோட்ட விழா நேற்று முன்தினம் வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று சுவாமியை தரிசித்தனர். தொடர்ந்து நேற்று வியாழக்கிழமை காலை பிடாரி மீனாட்சி அம்மன் திருத்தேர் வீதி உலாவும், அதனைத் தொடர்ந்து குதிரை வாகனத்தில் ஸ்ரீ பிடாரி மீனாட்சி அம்மன் தாய் வீட்டு சீதனம் பெற்றுக்கொண்டு மின் அலங்காரத்தில் ராமநாதபுரம் கிராமத்தில் திருவீதி உலா புறப்பாடு நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து வீதி எங்கும் வீட்டு வாசலின் முன்பு பெண்கள் அனைவரும் சுவாமிக்கு தீப ஆராதனை காண்பித்து படையலிட்டு சுவாமி தரிசனம் செய்தனர். சுவாமி வீதி விழாவை முன்னிட்டு சுற்று வட்டார பகுதியைச் சேர்ந்த பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து பல்வேறு கலை நிகழ்ச்சிகளுடன் நடைபெற்ற சுவாமி வீதி உலாவில் இளைஞர்கள், பெண்கள், பக்தர்கள் என ஏராளமான கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஸ்ரீ சக்கர விநாயகர் ஸ்ரீ முத்தாலம்மன் கோவில் திருப்பணிக்குழு தலைவர் ரமேஷ் என்கிற கிருஷ்ணமூர்த்தி, விழா குழுவினர் மற்றும் ராமநாதபுரம் கிராம பொதுமக்கள் வெகு சிறப்பான முறையில் செய்து வருகின்றனர். வானூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பெரம்பை ஊராட்சி மன்றத்தில் சுதந்திர தின விழா கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டம் பெரம்பை ஊராட்சி மன்றத்தில் சுதந்திர தின விழா சிறப்பு கிராம சபை கூட்டம் நடுப்பாளையம் அரசு நடுநிலைப் பள்ளி வளாகம் அருகே நடைபெற்றது. நடைபெற்ற கூட்டத்திற்கு ஊராட்சி மன்ற தலைவர் இந்திரா சக்திவேல் தலைமை வகித்தார். ஒன்றிய குழு உறுப்பினர் கல்பனா பொன்னி வளவன் முன்னிலை வகித்தார். இக்கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக வானூர் ஒன்றிய பெருந்தலைவர் உஷா முரளி, வானூர் ஊராட்சி ஒன்றிய வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் சுபாஷ் சந்திரபோஸ், மணிவண்ணன், துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் முருகன், வானூர் வீடியோ அலுவலக பற்றாளர் பரசுராமன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றினர். இந்நிகழ்ச்சியில் ஊராட்சி செயலர் உத்தரகுமார், கிராம நிர்வாக அலுவலர் உமா, கிராம உதவியாளர், வார்டு உறுப்பினர்கள் கிருஷ்ணராஜ், வளமதி, கலா, மகேஸ்வரி, ரேஷன் கடை விற்பனையாளர், அங்கன்வாடி பணியாளர்கள், சுய உதவிக்குழு உறுப்பினர்கள், தூய்மை பணியாளர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். மேலும் கூட்டத்தில் கிராம ஊராட்சியில் சிறப்பாக பணிபுரிந்த ஊழியர்களை சிறப்பித்தல், மகளிர் சுய உதவி குழுக்களை கௌரவித்தல், ஜல்ஜீவன் இயக்கம், மக்கள் வாழ்வாதாரம், மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டம் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. puducherry மதகடிப்பட்டில் உள்ள ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்வி அறக்கட்டளையின் ஓர் அங்கமான SMV பள்ளியில் 79வது சுதந்திர தின விழா நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. சுதந்திர தின விழா நிகழ்ச்சிகளை சிறப்பிக்க பள்ளியின் இணை செயலாளர் ஆர்கிடெக்ட் வேலாயுதம் வருகை தந்தார். அவரை SMV பள்ளியின் முதல்வர் முனைவர் அனிதா சாந்தகுமார் வரவேற்றார். நிகழ்ச்சியின் தொடக்கமாக தமிழ்தாய் வாழ்த்து மற்றும் SMV பள்ளியின் கீத பாடலை மாணவர்கள் பாடினர். அதைத் தொடர்ந்து பள்ளியின் இணை செயலர் வேலாயுதம் தேசிய கொடி ஏற்றி வைத்து சிறப்புரையாற்றினார். சுதந்திர தின விழா நிகழ்ச்சியும் ஜென்மாஷ்டமியும் இணைந்து கொண்டாடப்பட்ட நிகழ்ச்சியில் கிருஷ்ணர் சிலை அலங்கரிக்கப்பட்டிருந்தது. அதற்கு முதல்வர் தூப தீப ஆராதனை செய்தார். அதன் பின்னர் மாணவிகளின் இறைவாழ்த்து நடனம், பரதநாட்டியம், மேற்கத்திய நடனம் போன்றவையும் இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த கலாச்சார நடனங்களின் அசைவுகளையும் ஒருங்கிணைத்து நடனங்கள் நிகழ்த்தப்பட்டன.
தமிழ், ஆங்கிலம், இந்தி ஆகிய மொழிகளில் சுதந்திர தினத்தை பற்றிய உரைவீச்சு மாணவர்கள் வெளிப்படுத்தினர். மாணவர்களும் ஆசிரியரும் இணைந்து சுதந்திர தினம் மற்றும் கணனி பெருமைகளை கூறும் வகையில் இசைக்கருவிகள் இசைத்து பாடலை பாடினர். சுதந்திர தின விழாவை சிறப்பிக்கும் வகையில் முன் மழலையர் வகுப்பு முதல் 2ஆம் வகுப்பு வரையிலான மாணவர்கள் அனைவரும் சிறந்த ஆடை அலங்காரத்தோடும் கண்கவர் ஒப்பனைகளோடும் வந்திருந்தனர். அதில் நேதாஜி, மகாத்மா காந்தி, கொடிக்காத்த குமரன் போன்ற பல்வேறு தேச தலைவர்களை நினைவூட்டுவது போலவும், சுவாமி விவேகானந்தர், வீரமங்கை வேலு நாச்சியார், பாரதியார், அப்துல் கலாம் இராணுவ வீரர் போலவும் ஒப்பனை செய்தும், விவசாயி, மருத்துவர், காவலர் போலவும் இரத்த தானம், கண் தானம், மரம் வளர்த்தல், மழைநீர் சேகரிப்பு போன்ற விழிப்புணர்வு ஆடை அலங்கார ஒப்பனங்களோடும் வந்திருந்தனர். இக்காட்சிகளை கண்டோர் அனைவரையும் மகிழ்ச்சியில் ஆழ்த்தியது. ஆடை அலங்காரம் செய்து கொண்டு வந்த மாணவர்கள் அனைவருக்கும் பரிசுகள் வழங்கப்பட்டன. புதுச்சேரி தவளக்குப்பம் நேஷனல் ஆங்கில உயர்நிலைப் பள்ளியில் 79வது சுதந்திர தின விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. பள்ளியின் தாளார் டாக்டர் எழிலரசி கிரண்குமார் அனைவரையும் வரவேற்றார். பள்ளியின் சேர்மன் டாக்டர் கிரண்குமார் விழாவிற்கு தலைமை தாங்கினார். சிறப்பு விருந்தினராக ஷைன் என்டர்பிரைசஸ் உரிமையாளர் குமரன், ஜெனோமாரன் பில்டர்ஸ் உரிமையாளர் தங்கமணி மாறன், ஓஷன் பார்க் மற்றும் லக்ஷ்மி ஜுவல்லரி உரிமையாளர் நவீன் பாலாஜி, பல் மருத்துவ நிபுணர் டாக்டர் லக்ஷ்மி ஆகியோர் கலந்து கொண்டனர். விழாவில் பங்கேற்ற சிறப்பு விருந்தினர்கள் சுதந்திர தினம் மற்றும் நம் நாட்டு சுதந்திரத்திற்காக அரும்பாடுபட்ட தேச தலைவர்களின் தியாகங்களை குறித்து விளக்க உரை வழங்கினார். முன்னதாக மாணவர்கள் தேச தலைவர்கள் போன்று வேடமணிந்து வருகை தந்தது பார்வையாளர்களை கவர்ந்தது. தொடர்ந்து மாணவ மாணவிகளின் கண்கவர் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. முன்னதாக மாணவர்கள் நாட்டுப்பற்று மற்றும் தேச ஒற்றுமையை வலியுறுத்தி தேசிய கொடி ஏந்தியவாறு பேரணியாக சென்று பொதுமக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். சுதந்திர தினத்தை முன்னிட்டு பல்வேறு போட்டிகள் நடத்தப்பட்டு மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கி பாராட்டப்பட்டது. பள்ளியின் தலைமை ஆசிரியர் உமா நன்றி உரை வழங்கினார். விழாவிற்கான ஏற்பாடுகளை பள்ளியின் ஆசிரியர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். வில்லியனூர் தொகுதியில் மூன்றாம் கட்டமாக குடும்ப அட்டைதாரர்கள் ஆன்லைன் மூலம் சரிபார்க்கும் சிறப்பு முகாமை பூக்கடை ரமேஷ் தொடங்கி வைத்தார். புதுச்சேரி அரசின் குடிமைப்பொருள் வழங்கல் துறை அறிவுறுத்தலின்படி வில்லியனூர் தொகுதியில் உள்ள அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் ஆன்லைன் மூலம் சரிபார்க்க பொது சேவை மையத்தை அணுக அரசு அறிவுறுத்தியிருந்தது. அதன்படி வில்லியனூர் சுற்றியுள்ள பகுதிகளான சுல்தான்பேட்டை, ஆத்துவாய்க்கால்பேட், we Manaveli, Thattanchavadi மக்கள் பயன்பெறும் வகையில் இலவச முகாம் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அதிக அளவில் குடும்ப உறுப்பினர்களை கொண்ட வில்லியனூர் தொகுதி மக்கள் சிரமமின்றி குடும்ப உறுப்பினர்களின் விவரங்களை ஆன்லைன் மூலம் சரிபார்ப்பதற்காக பூக்கடை ரமேஷ் முகாமிற்கு ஏற்பாடு செய்திருந்தார். அதன்படி வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சுல்தான்பேட்டை பகுதியில் அமைந்துள்ள முத்துக்குமரன் மகாலில் மூன்றாம் கட்டமாக நடைபெற்ற சிறப்பு முகாமை பூக்கடை ரமேஷ் தொடங்கி வைத்தார். காலை 9 மணி முதல் இரவு 7 மணி வரை நடைபெறும் இம்முகாமில் வில்லியனூர் தொகுதியைச் சேர்ந்த குடும்ப உறுப்பினர்கள் பங்கேற்று பயன்பெற்று வருகின்றனர். மேலும் நாளை 4வது கட்டமாக கொம்பாக்கம் பகுதியில் அமைந்துள்ள நியூலேண்ட் தனியார் பள்ளியில் முகாம் காலை 9 மணி முதல் மாலை 6 மணி வரை நடைபெறவுள்ளது குறிப்பிடத்தக்கது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை பூக்கடை ரமேஷின் ஆதரவாளர்கள் வெகு சிறப்பான முறையில் செய்து வருகின்றனர். கூடப்பாக்கம் அருள்மிகு ஸ்ரீ தர்மராஜா உடனுறை திரௌபதி அம்மன் ஆலயத்தில் நடைபெற்ற 43 நாள் மண்டல அபிஷேகத்தில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி மாநிலம் கூடப்பாக்கம் அருள்மிகு மாரியம்மன் தேவஸ்தானம் ஸ்ரீ தர்மராசா உடனுறை ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் 55 ஆண்டுகளுக்கு பிறகு கடந்த மாதம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவினை முன்னிட்டு தினந்தோறும் சுவாமிக்கு மண்டல பூஜை அபிஷேகங்கள், ஆராதனைகள் மற்றும் தீப ஆராதனைகள் நடைபெற்று வந்தன. இந்நிலையில் நேற்று 43ஆம் நாள் மண்டல பூஜையானது விழா குழுவினர்கள் ஏற்பாட்டில் வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அருஞ்சுவை அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை திருப்பணிக்குழு தலைவர் ஐயனார், நிர்வாக அதிகாரி பொருளாளர் நித்யலட்சுமி, திருப்பணிக்குழு நிர்வாகிகள், கூடப்பாக்கம் ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள் மிக சிறப்பான முறையில் செய்து வருகின்றனர். புதுச்சேரி அரசு ஆதி திராவிட நலத்துறையில் நடைபெற்ற சுதந்திர தின விழாவில் துறை இயக்குநர் இளங்கோவன் கலந்து கொண்டு தேசிய கொடியேற்றி மரியாதை செலுத்தினார். புதுச்சேரி தட்டாஞ்சாவடியில் உள்ள ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறையில் இன்று நாட்டின் 79வது சுதந்திர தின விழா வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டது. விழாவில் சிறப்பு விருந்தினராக ஆதி திராவிட நலத்துறை இயக்குநர் இளங்கோவன் கலந்து கொண்டு தேசிய கொடியேற்றி மரியாதை செலுத்தினார். அதனைத் தொடர்ந்து அதிகாரிகள் மற்றும் ஊழியர்களுக்கு இனிப்புகள் வழங்கி சிறப்பித்தார். தொடர்ந்து விழாவில் பேசிய இயக்குநர் இளங்கோவன், விடுதலை போராட்ட வீரர்கள் தங்களது உயிரை கொடுத்து வாங்கிய சுதந்திரத்தை பேணி காக்க வேண்டும் என்றும், புதுச்சேரி அரசு துறைகளில் ஆதி திராவிட நலத்துறை முன்மாதிரியான துறையாக செயல்பட அதிகாரிகள் மற்றும் ஊழியர்கள் உறுதியேற்க வேண்டும் என்றார். இந்த விழாவில் துறை கண்காணிப்பாளர் வேல்முருகன், கதிரவன் மற்றும் அதிகாரிகள், ஊழியர்கள் திரளாக கலந்து கொண்டனர். வீராம்பட்டினம் ஸ்ரீ செங்கழுநீரம்மன் ஆலய தேரோட்டத்தையொட்டி வழங்கப்பட்ட அன்னதான நிகழ்ச்சியில் முன்னாள் சேர்மன் ஆனந்தன் கலந்து கொண்டு அன்னதானம் வழங்கினார். புதுச்சேரி வீராம்பட்டினம் கிராமத்தில் எழுந்தருளியுள்ள சக்தி வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ செங்கழுநீரம்மன் ஆலயத்தில் ஆடி பெருத்தேர் திருவிழா கொடியேற்றம் கடந்த வாரம் வெகு விமரிசையாக தொடங்கியது. விக்னேஸ்வர பூஜை, வாஸ்து சாந்தி, கணபதி ஹோமத்துடன் தொடங்கிய விழாவில் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் வெகு விமரிசையாக நடைபெற்று வந்தது. விழாவின் முக்கிய நிகழ்வாக செங்கழுநீரம்மன் ஆலய தேர் திருவிழா வெள்ளிக்கிழமையான இன்று சிறப்பாக நடைபெற்றது. இதனையொட்டி பல்வேறு இடங்களில் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. அரியாங்குப்பம் RK நகரில் நடைபெற்ற அன்னதான நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக அரியாங்குப்பம் கொம்யூன் பஞ்சாயத்து முன்னாள் சேர்மன் ஆனந்தன் கலந்து கொண்டு அன்னதான குழுவினருக்கு நன்கொடை அளித்து பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கி தொடங்கி வைத்தார். இதில் அன்னதான குழுவினர் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரி கடற்கரை சாலை காந்தி சிலை பின்புறம் நேற்று மாலை 50 வயது மதிக்கத்தக்க நபர் கடலில் குதித்து தற்கொலைக்கு முயன்றார். இதனை பார்த்த பாதுகாப்பு பணியிலிருந்த பெரிய கடை உதவி சப் இன்ஸ்பெக்டர் பாஸ்கரன், போலீசார் சீனிவாசன், அண்ணாதுரை ஆகியோர் அவரை மீட்டு கரைக்கு கொண்டு வந்தனர். விசாரணையில் அவர் திருச்சி மாவட்டம் அந்தோணியார் கோவில் தெருவை சேர்ந்த ஜோசப் என்பதும், குடும்ப பிரச்சனையில் கோபித்துக் கொண்டு வந்து புதுச்சேரிக்கு வந்ததும், மனவேதனையில் இருந்தவர் கடலில் குதித்து தற்கொலைக்கு முயன்றது தெரிய வந்தது. போலீசார் அறிவுரை கூறி பேருந்து ஏற்றி அனுப்பி வைத்தனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
79வது சுதந்திர தினம் தேசிய கொடி ஏற்றி வைத்து போலீசாரின் அணிவகுப்பு மரியாதை ஏற்ற முதலமைச்சர் ரங்கசாமி. புகழ்பெற்ற வீராம்பட்டினம் செங்கழுநீர் அம்மன் ஆலய தேர் திருவிழா ஆளுநர், முதலமைச்சர் உட்பட ஆயிரக்கணக்கானோர் பங்கேற்பு. ஆரோவில்லில் போன் பயர் நிகழ்ச்சி, ஏராளமான வெளிநாட்டினர் பங்கேற்று கூட்டு தியானம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கார் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.